சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு வளர்பிறை வியாழன். இந்த வளர்பிறை வியாழன்ல சர யோகத்துல நாம செய்யக்கூடிய பயிற்சி சந்திர நாடி சுத்தி பயிற்சி. இதை எந்த நேரத்துல செய்யலாம்? அதிகாலை 4 மணில இருந்து 6 மணிக்குள்ள செஞ்சா சந்திர நாடி. அதே இது 6 மணில இருந்து 8 மணிக்குள்ள செஞ்சா சூரிய நாடி. திரும்ப அந்த 8 மணில இருந்து 10 மணிக்குள்ள செஞ்சா சந்திர நாடி. 10 மணில இருந்து 12 மணிக்குள்ள செஞ்சா சூரிய நாடி. 12 மணில இருந்து 2 மணிக்குள்ள செஞ்சா சந்திர நாடி. திரும்ப 2 மணில இருந்து 4 மணிக்குள்ள செஞ்சா சூரிய நாடி. நீங்க எந்த நேரத்துல இந்த பயிற்சியை செய்ய உட்கார்றீங்களோ அந்த நேரத்துல அதுக்குரிய நாடி பயிற்சியை நீங்க செஞ்சீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்கும். இப்ப நாம முதல்ல சொன்ன மாதிரி நாளைக்கு அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல அந்த 4 மணில இருந்து 6 மணிக்குள்ள நான் Google Meet link தரேன். நாளைக்கும் நீங்க 4 மணிக்கெல்லாம் ஜாயின் பண்ணிடலாம், என்னோட சேர்ந்து பயிற்சி செய்யலாம். இந்த பயிற்சிக்கு எந்த கட்டணமும் கிடையாது, இலவசமாக தான் நான் சொல்லித்தர போறேன். நீங்க பயிற்சியில கலந்துக்கலாம். இந்த பயிற்சியை செய்ய மொத்தமே உங்களுக்கு 15 நிமிடங்கள் தான் ஆகும். ஒரு 15 நிமிடங்கள் நீங்க ஒதுக்கினீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா தடைகளையும் நீங்க வெல்லலாம். அதைத்தான் திருமூலர் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளனுக்கு கூற்றினை உதைக்கும் குறி அதுவாகுமே அப்படின்னார். இந்த இடத்துல பிடிக்கும்னா அப்படி அர்த்தம் இல்ல, காத்து எந்த பக்கம் போய் வருது, அதை எப்படி நாம கையாளலாம் அப்படிங்கிற சூட்சுமத்தை பிடித்தல், கண்டுணர்தல் அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில நாளைக்கு வளர்பிறை வியாழன், நாளைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல நாம செய்யக்கூடிய அந்த பயிற்சி சந்திர நாடி சுத்தி பயிற்சி. அடுத்து 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சூரிய நாடி சந்திர நாடின்னு மாறும். நான் அதை டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு எழுதுறேன். நீங்க எந்த நேரத்துல பயிற்சியை தொடங்குறீங்களோ அந்த நேரத்துல எந்த நாடிங்கிறத பார்த்து அதுக்கேத்த மாதிரி நீங்க 27 முறை பயிற்சி செய்ய வேண்டும். இப்ப முதல்ல கபாலபதி 7 முறை. அதுக்கு முத்திரை பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்புறம் இந்த பக்கம், அப்புறம் ரெண்டுலையும். அடுத்து பஸ்திரிகா 7 முறை.
அடுத்து இந்த பக்கம், அப்புறம் ரெண்டுலையும். இப்ப சந்திர நாடி சுத்தி பயிற்சியை நாம தொடங்க போறோம். அதுக்கு துண்டையோ வாசி தண்டத்தையோ உபயோகப்படுத்தலாம். நான் இங்க வாசி தண்டம் உபயோகப்படுத்த போறேன். இந்த வாசி தண்டத்தை வலது அக்குள்ள வச்சுக்கணும். வலது கையை ஆதி முத்திரை பிடிச்சு வலது தொடை மேல வச்சுக்கணும். இடது கையோட நாலாவது விரல் ஆள்காட்டி விரலால வலது மூக்க மூடிக்கிறேன். கால் விரல்கள், நான் ஹம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ.
வயிற்று பகுதிகள். ஹம். சோ. கீழ் முதுகு பகுதிகள். ஹம். சோ. மார்பு பகுதிகள். ஹம். சோ. மேல் முதுகு பகுதிகள். ஹம். சோ. கை விரல்கள். ஹம். சோ. உள்ளங்கைகள். ஹம். சோ. மணிக்கட்டுகள். ஹம். சோ. கீழ்கைகள். ஹம். சோ. முழங்கைகள். ஹம். சோ. மேல் கைகள். ஹம். சோ. தோள்பட்டைகள். ஹம்.
சோ. கழுத்து பகுதிகள். ஹம். சோ. வாய்ப்பகுதிகள். ஹம். சோ. மூக்கு பகுதிகள். ஹம். சோ. காதுகள். ஹம். சோ. கண்கள். ஹம். சோ. நெற்றி பகுதிகள். ஹம். சோ. தலைப்பகுதிகள். ஹம். சோ. தளர்த்திக் கொள்ளவும். இப்ப நாம 8 நிமிடங்களுக்கு 27 முறை சுவாசம் செய்தோம். பொதுவா ஒரு மனிதனுக்கு சுகமா அமர்ந்திருக்கும் போது எந்த சிந்தனையும் இல்லாத நிலையில ஒரு நிமிடத்திற்கு அவனுக்கு 20 சுவாசம் வரை நடைபெறும், 15ல இருந்து 20 வரைக்கும். ஆனா இப்ப நமக்கு 8 நிமிடத்திற்கு 27 சுவாசம் தான் நடந்திருக்கு. அதாவது இங்க கும்பகம்ங்கிறது எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் இயல்பா நடந்திருக்கு. அதுக்கு காரணம் அந்த ஹம்சோ அப்படிங்கிற மந்திரத்தை நாம பிரயோகப்படுத்தினதுதான். அதனால இந்த சூட்சுமத்தை புரிஞ்சு ஒவ்வொரு நாளும் என்னுடன் இணைந்து இந்த சரயோக பயிற்சியை 30 நாள் நீங்க பயிற்சி செய்யணும். 30 நாள் பயிற்சி செஞ்சாதான் அதுக்கப்புறம் நீங்க விரும்புற நேரத்துல 7 முறை சந்திர நாடியோ சூரிய நாடியோ அந்த பயிற்சியை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும்.
இத்துடன் இரண்டாவது நாள் சரயோக பயிற்சி காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை மூன்றாவது நாள் சரயோக பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் ஆகியவற்றை பயிற்சி செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் நமது மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.